சங்கீதம் எழுவத்தி ரெண்டாம் அதிகாரத்துல முதல் வசனம், தேவனே ராஜாவுக்கு உம்முடைய நியாய தீர்ப்புகளையும் ராஜாவின் குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும். இது சாலமோனுடைய சங்கீதம். தாவீது ஐயா ராஜாக்கு அடுத்து சாலமோன் ஆட்சி செய்ய போறாரு. அதுக்காக தாவீது ராஜா ஏசப்பா கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே இந்நாள் வரைக்கும் நான் அரசாண்ட, என்னோட ஆட்சி உமக்கு பிரியமா இருக்கும். ஏன்னா தாவீது ஏசப்பாக்கு ஏற்றவங்க, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதன்படி அவங்க செய்வாங்க. நியாய தீர்ப்பாகட்டும், ஜனங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத தெரிஞ்சு செய்யறதுனால ஏசப்பா அவங்க மேல கண் மகிழ்ச்சியா இருந்தார். அதே மாதிரி என்னுடைய மகன் சாலமோன் அரசாளும் போது கூட அந்த அரசாட்சி எப்படி இருக்கணும், கரெக்டா இருக்கிறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. என்னுடைய ஆட்சி போது என்ன கேட்ட நியாய தீர்ப்புகளையும் என்னுடைய குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும். நான் எப்படி அரசாண்ட அதே மாதிரி என் பிள்ளையை அரசாளணும், அவங்களுக்கு நியாயத்தையும் நீதியும் நீங்க சொல்லி கொடுங்க. நம்ம கூட நம்ம குடும்பத்துல ஒவ்வொருவரும் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களை நடந்துக்க நம்ம தான் ஒரு உதாரணம். நம்ம கேட்ட மாதிரி நம்ம பிள்ளைங்க நடத்த நம்ம நம்மளுடைய வழிகளை கரெக்டா இருந்தாதான் பிள்ளைகளும் அந்த வழியின்படி நடப்பாங்க. அதே வசனத்துல ரெண்டாவது வசனம், அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நியாயத்தோடு விசாரிப்பார். ஏசப்பா எப்பவுமே நமக்கு நியாயம் செய்கிற தேவன், நமக்காக பரிந்து பேசுகிற அவர் மட்டும்தான். எப்பவுமே தேவன் ஒரு பக்கம் நியாயமும் நமக்கு தேவையானவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேச மாட்டார். ஏன்னா அவர் எல்லா ஜனங்களுக்கும் ஒரே மாதிரி தான் நியாயம் விசாரிக்கிற தேவன். நம்ம மனுஷங்க தான் ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பக்கமா பேசுவாங்க. ஆனா கர்த்தர் ஒரு நாள் ஒருபோது அப்படி அல்ல. கரெக்டான நியாயத்தோடையும் மக்களுக்கு என்ன தேவைங்கிறத அவர் அறிந்து செய்கிறவர். நம்மளுடைய எல்லா தேவைகளோட கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஏழைகளை நியாயத்தோட, என்ன ஏசப்பா எங்களுக்கு நியாயம் கிடைக்கல, நாங்க எத்தனை நாளைக்கு நாங்க உங்ககிட்ட வரும்னு நினைப்போம் இல்லையா? நிச்சயமா தேவன் நமக்கு ஒரு நாள் நியாய தீர்ப்பு தேவன் செய்வார். நமக்கு நமக்கோட வழக்காடுறவங்களுக்கு கர்த்தர் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் தருவார். அதே வசனத்துல பத்தாவது வசனம், தர்ஷீஷின் ராஜாக்களும் தீவுகளின் ராஜாக்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். சேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள். ஏசப்பா ஆட்சி செய்யும் போது தர்ஷிக்கின் ராஜாக்கள் எல்லா ராஜாக்களும் ஏசப்பாக்கு முன்பாக காணிக்கை கொண்டு வருவாங்க. சும்மா வெறுங்கையா வராம கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது நம்மனால என்ன முடியுமோ கண்டிப்பா தேவனுக்கு காணிக்கையாகட்டும், நம்மளால முடிஞ்ச எல்லாவற்றையும் தேவனுக்காக செய்யும் போது கர்த்தர் நமக்காக யாவையும் இறங்கி செய்வார். இந்த சங்கீத கூட தேவன் ஆசீர்வதிப்பார்.